நடிகர் விஜயனுடைய அரசியல் வருகை. இப்ப இந்த வருகையை வந்துட்டு எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு ஒரு ஆட்சியை பிடிப்பாருன்ற ஒரு செய்தியும் இருக்கு இல்லையா?
அவர் வந்துட்டாருன்ன உடனே ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு, மருத்துவமனையில் படுத்துட்டார். உதயநிதி வெளிநாட்டுக்கு போயிட்டார். திமுக நடுங்குது, பயப்படுது. கடைசியாக அவர் பேசுனது வந்து பரந்தூர் விமான நிலைய அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கவில்லை என்றால் நானே கால்நடையாக வந்து கோட்டையில் முற்றுகையிடுவேன்னாரு. மூணாவது மாதம் ஆக போகுது இப்போ வர்ற டைம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்பியர் ஆவார். பழனிசாமியினுடைய நடைப்பயணம் அப்படிங்கிறாங்க. சரி, அதனால திமுக விழுந்துருமா அப்படிங்கிறாங்க. அடுத்தது விஜயனுடைய வருகை திமுக விழுந்துருமாங்கிறாங்க. கடந்த மூணு தேர்தலில் எலெக்ஷன்லேயே நிற்காத பழனிசாமியும் இதுவரையிலும் எலெக்ஷன் பற்றி பார்க்காத ஒரு விஜயும் தொடர்ந்து வெற்றிகளை பெற்றுக்கிட்டு இருக்கிற திமுகவை தோக்கடிச்சிருன்னு சொன்னால் நாங்கள் எங்கே என்ன தான் பண்ணுறோம்? வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு? சுற்றி உளவுத்துறை அதிகாரிகள் ஓய்வு பாதுகாப்புங்கிற பேரில் சுற்றி நின்றுக்கிட்டாங்க. அருண்ன்ற ஒரு முன்னாள் அமலாக்கத்துறை அதிகாரியை வந்து அந்த கட்சியில் சேர்த்துட்டாங்க. அவர் வந்து ப இவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குங்கிற தகவலை அமித்ஷாவுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த உளவுத்துறை அதிகாரிகள் இவர் எங்கே போகிறாரு எங்கே வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பணைய கைதி மாதிரி இருக்கார். தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டு பேர் பணைய கைதிகள் பாஜக, ஒன்று பழனிசாமி, இன்னொன்று வந்து விஜய்.
இதே ஸ்ட்ராட்டஜி தானே ரஜினியை வச்சும் டார்கெட் பண்ணாங்க, ரஜினியை கொண்டு வருது. ஆனா அவரை மட்டும் விட்டுட்டாங்களே, எப்படி அது?
அவர் உடம்பு சரியில்லாம படுத்துட்டார். அவரை மிரட்டிட்டாங்க. மிரட்டின உடனே கட்சி ஆரம்பிச்சிட்டார். கொரோனா வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. அப்புறம் உடனே மருத்துவர்கள் ஆலோசனை, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஓய்வு எடுக்க வேண்டும். இதுக்கப்புறமும் நீங்கள் மிரட்டிங்கன்னா அவருடைய ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க? என் தலைவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில உன் கட்சிக்கு வந்து ஆதரிச்சு வந்து தேர்தலை இது பண்ணுமான்னு கேட்டாக்கா நெகட்டிவாக மாறும். அவங்க பூரா அவங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போட்டுருவாங்க. ரஜினி இருந்தவர்களும் விஜய் கிட்ட வரல. அதுக்கப்புறம் தான் கணக்கு போட்டு பார்த்தாங்க, விஜய் இன்னைக்கு ரஜினி ஈக்குவலாக இருக்காருன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. உடனே அவரை பிடிச்சாங்க. அப்படிதான் விஜய் மாட்டினார். அவர் அரசியலுக்கு வர்றாருன்னா அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சாருங்க. அப்போவே அந்த கட்சியில் சேர்ந்துருந்தாக்க இன்னைக்கு பத்து பத்து வருஷம் ஆயிருக்குமே கட்சி ஆரம்பிச்சு.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Ashraf. இன்று நம்மோடு இருப்பது மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம் சார். சார், நடிகர் விஜயனுடைய அரசியல் வருகை. இப்போ இந்த வருகையை வந்துட்டு எம்ஜிஆரோட ஒப்பிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துட்டு ஒரு ஆட்சியை பிடிப்பாருன்ற ஒரு செய்தியும் இருக்கு இல்லையா? உங்களுடைய அனுபவத்தில் நீங்க எம்ஜிஆர் அவர்களையும் பார்த்திருப்பீங்க. இப்போ விஜய் அவர்கள் வராருன்னும் போது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எம்ஜிஆர் கதையெல்லாம் வேறங்க. அதெல்லாம் வந்து அவங்க ஆசைக்கு எழுதிக்கிறது. ஊடகங்களுடைய காதலராக அவர் இருக்கார். அந்த வகையில் தான் நான் எம்ஜிஆரோட அவரை கம்பேர் பண்ணுறேன். ஏன்னா ஊடகங்கள் வந்து எம்ஜிஆரை தூக்கி விட்ட மாதிரி வேறு யாரும் தூக்கி விட்டுருக்க மாட்டாங்க. அதை ஒரு கதை வழக்கமாக சொல்கிற ஒரு கதை, நாகேஷும் பாலாஜியும், இப்போ தயாரிப்பாளர் பாலாஜி, அப்போ நடிகர், ரெண்டு பேரும் காரில் போயிட்டு இருக்கும்போது வழியில் கார் பிரேக் டவுன் ஆகிடுச்சு. பிரேக் டவுன் ஆகி வண்டியை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு டிரைவர் வந்து அந்த மெக்கானிக்கை கூட்டி வர்றதுக்கு வண்டியை அங்கே நிறுத்திட்டு போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க. அங்கே பக்கத்தில் ஒரு சின்ன வீடுகள்லாம் இருந்தது. ஒரு அம்மா வெளியில் வந்து, ஏன் வெளியில் நிற்கிறீங்க, வாங்க உள்ளே வந்து உட்காருங்க அப்படின்னு போய் இவங்க ரெண்டு பேரும் உள்ளே உட்காந்தாங்க. எல்லாம் உடனே அந்த அம்மா வந்து காஃபி எல்லாம் போட்டு கொடுத்துச்சு. காஃபியெல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் குடிச்சிட்டு எல்லாம் பண்ணோம். டிரைவர் வந்துட்டார். புறப்படும் போது அந்த அம்மாளுக்கு பாலாஜி ஒரு நூறுரூவா கொடுத்தார். பாலாஜி செவ செவ செவான்னு இருப்பார். அந்த காலத்தில் நூறுரூவாங்கிறது இன்றைக்கி பத்தாயிரம் மாதிரி கணக்கு. கொடுத்த உடனே அந்த அம்மா சொல்லுச்சு, எனக்கு தெரியும்ப்பா நீ கொடுப்பேன்னு. எப்படிம்மான்னுச்சு. எம்ஜிஆர்னு தெரியாதா, கொடுக்காம போக மாட்டான்னு தெரியாதா, நீ தானே எம்ஜிஆர் ஆச்சே, நீ தான் கொடுக்காம போவியான்னு. இவர் ஏதோ வா சொல்கிறதுக்கு வா எடுத்த உடனே நாகேஷ் தட்டி பேசாம வா அப்படின்ட்டு. யார் பணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு எம்ஜிஆர் தான் அப்படி கிளப்பிட்டாங்க. அதனால விட்டு வந்துரு. அதுக்கு அடுத்தபடி அந்த ஏற்றி விடுற ஆளாக வந்து இன்றைக்கி விஜய் வந்திருக்காரு. எவ்வளவு செய்திகள். அவர் வந்துட்டாருன்ன உடனே ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டார், மருத்துவமனையில் படுத்துட்டார், உதயநிதி வெளிநாட்டுக்கு போயிட்டார், திமுக நடுங்குது, பயப்படுது. இந்த மாதிரிலாம் செய்திகளை கிளப்பி விட்டு அவருக்கு இது பண்ணுறதுக்கு அச்சு ஊடகங்கள் எவ்வளோ நீங்களும் வந்து கேட்குறீங்க, இந்த கேள்வியை கேட்குறீங்க. அவரும் பார்க்குறேன், நானும் ஏதாவது இவ்வளோலாம் சொல்கிறீங்களே, ஏதாவது சுறுசுறுப்பாக வருவாரான்னு பார்க்குறேன். கடைசியாக அவர் பேசுனது வந்து பரந்தூர் விமான நிலைய அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கவில்லை என்றால் நானே கால்நடையாக வந்து கோட்டையில் முற்றுகையிடுவேன்னாரு. மூணாவது மாதம் ஆக போகுது இப்போ வர்ற டைம். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அப்பியர் ஆவார். அந்த மாதிரி இது குறிஞ்சி மலர் மாதிரி அப்பப்போ பூப்பார். ஏன்னா அவர் அரசியலுக்கு வந்தாரா இல்லையாங்கிறதுக்கு ஆதாரத்தை காணும். ஒரு தேர்தலில் நின்னாரா இல்லை ஏதாவது ஒரு அரசியல் கட்சியை ஆதரித்து அவங்க கட்சியை ஆதரித்து அவங்க ஜெயிச்சாங்களா? தேர்தலில் நிரூபிக்கவே இல்லை. அப்படி இருக்கிற வந்து நீங்கள் வந்து அவருடைய அரசியலை பற்றி கேட்டிங்கன்னா என்ன? இப்போ சீமான் இருக்காருங்க, ஒரு தேர்தலில் கூட ஒரு டெபாசிட் வாங்குறது இல்லை. ஆனால் சலிக்காமல் நிற்கிறாரு. தேர்தலை விடுறது இல்லையே. மக்கள் அவரை தொடர்ந்து நிராக நிராகரிக்கிறாங்க, கவலையப்பட்டுக்கலையே நிற்கிறார். அதுதான் அரசியல். வரவே இல்லை. நீங்களும் எவ்வளவோ கிளப்பி விட்டு பார்க்குறீங்க, வந்துருவார் வந்துருவாரு, ஒன்றுமே காணோம். என்ன என்ன பண்ணுறாரு? வருவாரா இல்லையா தெரியலையே. கேட்டால் இரண்டு புதுப்படங்களுக்கு கதை கேட்டுக்கொண்டிருக்கான்னு செய்தி வருது. அவருக்கே ஒரு அளவுக்கு தெரியுது. ஏன்னா கட்டாயப்படுத்தப்படுகிறார்.
யார் கட்டாயப்படுத்தல சார்?
பாஜக வேற என்ன இருக்குது? தமிழ்நாடு தென்னாடு, அதுவும் தமிழ்நாடுனாவே சினிமாக்காரர்கள் பிடியில் இருக்கிற அரசியல் அப்படின்றதுக்கு அவங்களுக்கு அமித்ஷா கிட்ட யாரோ சொல்லிவிட்டாங்க. அதனால தான் இங்கே இருக்கிற அத்தனை நடிகர்களையும் அவங்க பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இன்னும் அமித்ஷா அதிலிருந்து வெளியே வரல. என்னத்துக்காக இவரை கூப்பிடுறாங்க? தங்களுடைய வெற்றியை நியாயப்படுத்துவதற்காக விஜய் வந்து அரசியலுக்கு வர வைக்கிறாங்க. உலகத்துக்கே தெரியும், பாஜக தேர்தல் ஆணையம் இல்லைன்னாக்கா டெபாசிட்டு கூட வாங்காதுன்னு தெரியும் எல்லாத்துக்கும். டெபாசிட் வாங்கி ஜெயிக்கிற அளவுக்கு இருக்குதுன்னாக்கா யாருனாக்கா விஜய் வந்ததுனால திராவிட இயக்கங்கள் அடிச்சுப்பட்டு போச்சுங்கிறதுக்காக ஒரு செய்தியை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு விஜய் வந்து ச இது கொடுக்குறாங்க. கேட்குறாங்க, பழனிசாமியினுடைய நடைப்பயணம் அப்படிங்கிறாங்க. சரி, அதனால் திமுக விழுந்துருமா அப்படிங்கிறாங்க. அடுத்தது விஜயனுடைய வருகை திமுக விழுந்துருமாங்கிறாங்க. கடந்த மூணு தேர்தலில் எலெக்ஷன்லேயே நிற்காத பழனிசாமியும் இதுவரையிலும் எலெக்ஷன் பற்றி பார்க்காத ஒரு விஜயும் தொடர்ந்து வெற்றிகளை பெற்றுக்கிட்டு இருக்கிற திமுகவை தோக்கடிச்சிருன்னு சொன்னால் நாங்கள் எங்கே என்ன தான் பண்ணுறது? வேடிக்கை.
சார், ஆனா விஜயனுடைய வருகை வந்துட்டு திமுக எங்கேயாவது பாதிச்சிருக்கா?
இதுவரையிலும் பாதிச்ச மாதிரி தெரியலையே. போன வந்த கட்சி தலைவர்கள்லாம் போய் ஸ்டாலினை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, என்னத்துக்கு பார்க்குறாங்க? இவர் பெருசாக இருந்தாக்கா அங்கே இல்லை போயிருப்பாங்க. விஜய் கிட்ட எத்தனை பேர் போய் சேர்ந்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். திருப்பி திருப்பி சீமான் ஒருத்தர் தாங்க அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இவர் பழனிசாமி ரெண்டு பேர்த்த தவிர வேறு யார் பேசிக்கிட்டு இருக்கா? டெபாசிட்டே வாங்காத சீமானு, ப பத்து தோல்வி பழனிசாமி, ரெண்டு பேரும் விஜய் கிட்ட கூட்டணிக்கு போகிறேன்றாங்க. எந்த தைரியத்தில் போகிறாங்க? பாஜகங்கிற ஒரு சக்தி வாய்ந்த தேர்தல் ஆணையத்தோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரு சக்தி வாய்ந்த இவங்களோட அவங்க வச்சிருக்கிற நம்பிக்கையில் தான் அவங்க பேசுகிறாங்க. தேர்தல் ஆணைய காலம் வந்துச்சுன்னா இந்த கூட்டணி இருக்காது.
சார், ஆனா இப்போ விஜயனுடைய வருகைக்கு அப்புறம் குறிப்பா வந்துட்டு இந்த பரந்தூர்ல எல்லாம் போய் விஜய் பேசினதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டர் வராரு, ஒரு நல்ல மாற்றம் வரும்னு ஒரு யங்ஸ்டர் பட்டாளம்லாம் சேருது. இவங்களெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க
அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கலீங்களா? அவரு என்னத்தை பண்ணார் அந்த யங்ஸ்டர்ஸை? என்ன செயல்கள் நடத்தியிருக்காரு? என்ன கூட்டங்கள் போட்டிருக்காரு? நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு. யங்ஸ்டர்ஸ் பூரா அவர் பின்னாடி போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. என்ன பண்ணுறாரு? ஒன்றுமே பண்ணலையே. அவங்கள கூட்டிகிட்டு ஒரு மாநாடு போடுறாரா, ஒரு கூட்டம் போடுறாரா, ஒரு மா இது அரசியலில் நீங்கள் ஒரு மீட்டிங் போடுறாரு, உடனே அந்த எங்கே அந்த அவங்க வீடு எங்கே இருக்குது அது உள்ளார போய் கதவு சாத்திட்டு படுத்துக்கிறார். வெளியில் வந்தால் கூட கேரவானில் தான் வர்றாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி மக்கள் யாரும் பார்க்கவே முடியலையே. பார்த்தாலும் போக முடியும். இருந்தவங்களாம் விட்டு போயிட்டாங்க. பழைய ஆளுங்க யாருமே இல்லையே. பிரசாந்த் கிஷோர் அவர் வந்தார். ஏன்னா எந்த கட்சி ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கட்சியை நான் தான் ஜெயிக்க வச்சேன்னு கிளைம் பண்ணிக்கிட்டு வார். பார்த்தாரு, இது ஒன்று தேராது, திருப்பி பீகாருக்கே போயிட்டார். அப்புறம் அந்த லாட்ரி சீட்டுக்காரரு இவங்கெல்லாம் தான் வந்து நிற்கிறாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் தேரல, மனசு உடச்சி கிடக்குறாங்க. அவங்க பேரெல்லாம் கூட காணுமே, செய்திகளில் காணுமே அவரை. இப்போ டிஜிட்டல் மீடியா தான் நான் அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. செய்திகளில் ஒரு செய்திகளை கூட காணும். ஏதாவது ஒரு இது பண்ண வேணாமா? இப்போ எவ்வளோ சம்பவங்கள் நடந்திருக்கு. இது இந்த காவல்துறை இதில் லாக்அப் டெத் இருக்குது, ஒரு ஆவண கொலை இருக்குது. இதுக்கெல்லாம் அவர் வந்து எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. இதெல்லாம் வந்து அற்புதமான செய்திகள். அதை வச்சுக்கிட்டு அரசியலில் எவ்வளோ விளையாடலாம். அதை ஒன்றை வச்சுக்கிட்டு ஆட்சியே கூட பிடிக்கலாம். அவரே எடுத்திருக்கார் ஒரு படம், சர்க்கார்னு ஒரு படம். ஒரே ஒரு ஓட்டு என் பேர் இல்லைங்கிறத வச்சுட்டு அரசாங்கத்தையே கவுத்துற அளவுக்கு கற்பனைகள் போகுது. அதை அசல் வாழ்க்கையில் காட்டணும். அவர் வந்து திமுக பயமுறுத்துறாருங்கிறது வந்து அவர் நீங்கள் கொடுக்குற நம்பிக்கையில் ஏதாவது பண்ண பார்க்கணும். திமுக பயப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? போகிற வந்த கட்சியெல்லாம் அந்த தலைவர்கள் பூரா ஸ்டாலினை சந்திக்கிறாரு, சந்திச்சார்கள், மூணு தடவை சந்திச்சாங்க, நாலு தடவை சந்திச்சாங்க. அப்படி இருக்கும்போது அது திமுக பயந்துக்குச்சுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை பார்த்து சிரிப்பு தான். வேற
சார்? ஆனா இப்போ பிஜேபினால அழுத்தம் கொடுத்து தான் விஜய் வராரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படின்னும் போது விஜய் வந்துட்டு பிஜேபியினுடைய பி டீம் தானே அப்போ?
வேற என்ன, அவர் சரியா வரலங்கிறதுனால தாங்க அவர் பயமுறுத்தினாங்க.
அஜித் கார் ஓட்டிக்கிட்டு இருக்காரு எங்கேயோ பிரான்ஸ்லேயோ எங்கேயோ. அவரை கூப்பிட்டு பத்மபூஷன் கொடுக்குறாங்க. அவருக்கு ஒன்றும் புரியல, இதனால இந்த நேரத்தில் நம்மளை கூப்பிட்டு அவர் சினிமா நடிகர், அவர் கார் ரேஸுக்கு போய் ரொம்ப காலம் ஆச்சு, சினிமா விட்டு ரொம்ப காலம் ஆச்சு. அவருக்கே புரியல, நம்ம எப்போ சினிமா நடித்தோம் அதெல்லாம் யோசிச்சு பார்த்தோம், இதெல்லாம் வச்சு கொடுங்க. என்னன்னா சினிமாவில் நடிச்சும் போது விஜய்க்கு போட்டியாக வந்து அஜித் இருக்காருன்னு கா காட்டினாங்க. அதான் எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி ஒரு ஷோ காட்டி படத்தை ஓட்டுறதுக்காக ஒரு விளம்பரப்படுத்தி அதுக்காக அவரை கூப்பிட்டு பத்மபூஷன் கூட அவர் வாங்கிட்டு அவர் திரும்பி போயிட்டார். பயமுறுத்துறாங்களாம். அதுக்கப்புறம் விஜய் ஒன்றும் படிஞ்சு வர்ற மாதிரி தெரில. அப்புறம் தான் பார்த்தாங்க ஓய்வு பிரிவு பாதுகாப்பு, இவர் என்ன பண்ணுறாரு, என் வீட்டில் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு, சுற்றி உளவுத்துறை அதிகாரிகள் ஓய்வு பிரிவு பாதுகாப்புங்கிற பேரில் சுற்றி நின்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க இவர் பணத்தை வச்சுக்கிட்டு இந்த பணமெல்லாம் எங்கே இருக்குதுன்னு அருண்ன்ற ஒரு முன்னாள் அமலாக்கத்துறை அதிகாரியை வந்து அந்த கட்சியில் சேர்த்துட்டாங்க. அவர் வந்து ப இவருடைய பணமெல்லாம் எங்கே இருக்குங்கிற தகவலை அமித்ஷாவுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த உளவுத்துறை அதிகாரிகள் இவர் எங்கே போகிறாரு எங்கே வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பணைய கைதி மாதிரி இருக்கார். தமிழ்நாட்டு அரசியலில் ரெண்டு பேர் பணைய கைதிகள் பாஜக, ஒன்று பழனிசாமி, இன்னொன்று வந்து விஜய்.
சார், ஆனா விஜய் வந்துட்டு இப்ப அண்மையில வந்து அஜித்குமார்னு ஒருத்தர் மரணம் அடைஞ்சாரு, அதுக்கு கூட போனாரு. ஆனா வந்துட்டு உளவுத்துறைக்கே தெரியல விஜய் போனது அப்படின்ற அளவுக்கு விஜய் ரகசியமா பயணிக்கிறாருன்னு சொல்றாங்களே, அப்ப எப்படி ஒரு பிடியில இருக்க முடியும்?
இது ஒரு செய்தி. அப்படி இருந்ததுன்னா உளவுத்துறை வந்து ஒரு ஒரு அர்த்தங்கட்டுத்தனமாக போச்சு. இப்போ தெரியுது ஏன்டா பகல்காமில் நடந்தது. ஒரு பிரபல நடிகர் எங்கே போனார்துக்கு கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு உளவுத்துறையை வச்சுக்கிட்டு அப்புறம் தீவிரவாதிகளை அவன் எப்படி கண்டுபிடிப்பான்? அதனால தான் ராகுல் காந்தி சொன்னது கரெக்ட். இவங்க தான் கனிமொழி தான் கேட்டாங்க, உன் உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? திருமாவளவன் கேட்டாருன்னு, நீ தானே காஷ்மீர் வந்து சுதந்திர பூமி ஆயிடுச்சுன்னு சொல்லி உன் பேச்சை கேட்டுட்டு தானே இருபது பேர் போய் சத்தான். இன்றைக்கும் கேட்குறாங்களே, அது பதில் சொல்ல முடியாமல் தானே பேசாம விட்டாங்க. பதிலே வரலையே பார்லிமெண்ட்டில் கேட்டது. இன்றைக்கி இன்னும் சொல்ல போனால் அது அந்த அரசியல் பக்கம் போனாக்கா ரொம்ப அடி மேலே அடி விழுந்துக்கிட்டு இருக்குது. அவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற ஒரே கொழுக்கம்பு தேர்தல் ஆணையம் தான். தேர்தல் ஆணையம் வந்து காலை வாரிச்சுன்னா கதை முடிஞ்சுது. இன்றைக்கி அதுக்கும் வேட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையர் வீட்டில் முற்றுகையிட போராட்டம் அப்படிங்கிறதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் வந்ததுன்னா அவங்களுக்கு அந்த பயம் வந்ததுன்னா பாஜக கதை கந்தலை.
ஆனா இப்ப விஜயை வேவு பாக்குறாங்களே, விஜயனுடைய சொத்து எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கான காரணம் என்ன?
மிரட்டல் தான். இப்போ வந்து பழனிசாமி கூட அத்தனை பேர் ஏங்க இருக்கிறான்? அமலாக்கத்துறை வந்து நமக்கு ரைடு வராத பழனிசாமி கொண்டு இருந்தாங்க, அதனால தான் அத்தனை பேர் அங்கே இருக்காங்க. பன்னீர்செல்வத்து கூட ஏன் போகல? பன்னீர்செல்வம் அந்த அளவுக்கு செல்வாக்கை உருவாக்கிக்கல, அதனால தான் அவர் பின்னாடி. புலிக்கு பயந்தாலும் என் மேலே படுத்து காணுவாங்க, தெரியுமில்ல, அது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவன் அடியில் படுத்துக்கோ, அவன் மேலே எல்லாம் வரிச்சா படுத்துக்கிட்டாக்க மேலே இருக்கணும் தான் புலி சாப்பிடும், இவன் தப்பிச்சுக்குவான். அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட இருந்தாக்கா அமலாக்கத்துறை ரெய்டு இருக்காதுங்கிறதால தான் அதை நம்பி தான் இருக்காங்க. ஒரு நடுவிதத்தில் வந்து இன்னைக்கு என்ன ஆச்சுன்னாக்கா அமலாக்கத்துறையினுடைய பற்கள் பிடுங்கப்பட்டு இந்த கவாய்ங்கிற ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து அப்புறம் அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டுவிட்டாங்க, நீ யார்ரா அப்படின்ட்டார். ஒரு தடவை சொல்ல மூணு தடவை வாங்கி கொடுத்துறேன், இன்னொரு தடவை ஏதாவது பண்ண தொலைச்சிருவேன்ட்டு. இப்போ அவங்களுக்கு இருந்த அடுத்த ஒரு பெரிய பிடி பிடிமானம் வந்து அமலாக்கத்துறை, அது போயிடுச்சு. கடைசியாக இருக்கிறதே தேர்தல் ஆணையம் தான். அதனால தான் வாக்காளர் பட்டியல் இதிலெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. விஜயை வந்து உளவுத்துறை அதிகாரிகள் பார்த்து டெய்லி சொல்கிறதுக்காக தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு, பழனிசாமிக்கு எதிர் பிரிவு பாதுகாப்பு. அருணுங்கிற அமலாக்கத்துறை அதிகாரி வந்து விஜய் கூடவே இருக்கார். எங்கே பணம் வச்சிருக்கா, என்ன பண்ணிருக்காரு, எதாவது பண்ண பிளாக் பண்ணிடுவோம். அதனால தான் அவர் வந்து அப்பப்போ வந்து க ரொம்ப மிரட்டல் வந்து நான் வெளியில் வந்து ஒரு சீன் போட்டு போயிடுறேன்.
சார், அப்போ எங்கேயாவது பணம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா இப்போ லீகலா டேக்ஸ் எல்லாம் கட்டியிருப்பார்ல, அப்போ அதெல்லாம் பெருசா டேக்ஸ் எவேடிங் பண்ணியிருப்பாரோ விஜய்?
இது இந்த பா அந்த பாதுகாப்புக்கு தாங்க இது. ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறாருங்க, டேக்ஸ் கட்ட மாட்டேங்கன்னு கேஸ் போடுறாருங்க. நூற்றம்பது கோடி ரூபா வாங்குறோம், டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க. நம்மளை மாதிரி மாச சம்பளம் வாங்குறவங்களாம் சம்பளத்திலேயே பிடிச்சிக்கிறாங்க, இவங்களுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு போகிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு எப்படி ரைடு ரைடுன்னு வந்ததுன்னா என்ன பண்ணுவார்? அது மிரட்டல்.
சார், ஆனால் இப்போ இவ்வளோ ஒரு ஒரு டீமே வந்துட்டு விஜயை ஃபாலோ பண்ணுது, அவரோட சொத்தெல்லாம் வந்துட்டு எங்க இருக்குன்னு பாக்குது அப்படின்னா எவ்வளோ ஆயிரம் கோடி வச்சிருப்பாரு?
நீங்கள்லாம் சொன்னது தாங்க, ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி நீங்கள் தாங்க சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதை வச்சு நீங்கள் தான் கணக்கு சொல்லணும் எத்தனாயிரம் கோடி வச்சுருக்காருங்கிறத.
இதே ஸ்ட்ராட்டஜி தானே ரஜினியை வச்சும் டார்கெட் பண்ணாங்க, ரஜினியை கொண்டு வருது. ஆனா அவரை மட்டும் விட்டுட்டாங்களே, எப்படி அது?
அவர் சாமர்த்தியமாக தப்பிச்சார். அவர் உடம்பு சரியில்லாம படுத்துட்டாருங்க. அவரை மிரட்டிட்டாங்க. மிரட்டின உடனே கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பித்து உடனே தலைமை செயலகம் வந்து ராகவேந்திர கல்யாண மண்டபம் எல்லாம் போட்டார், பொறுப்பாளர்கள்லாம் போட்டார், எல்லாமே போட்டார். போட்ட உடனே தீவிரமாக இருப்பார். ஷூட்டிங்கு போயிட்டார் ஹைதராபாத். அங்கே போனால் கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி அப்படின்னு போட்டார். அப்புறம் உடனே மருத்துவர்கள் ஆலோசனை, ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு ஓய்வு எடுக்க வேண்டும் எல்லாம் போட்டாங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் மிரட்டிங்கன்னா அவருடைய ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்க? என் தலைவன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உன் கட்சிக்கு வந்து ஆதரித்து வந்து தேர்தலை இது பண்ணுமான்னு கேட்டாக்கா நெகட்டிவாக மாறும்.
ம்
அவங்க பூரா அவங்களுக்கு எதிர்த்து ஓட்டு போட்டுருவாங்க. வேறு வழியே இல்லை, பேசாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் பிடிச்சாங்க. ரஜினி இருந்தவர்களும் விஜய் கிட்ட வரல அவங்க.
ஆஹா.
அதுக்கப்புறம் தான் கணக்கு போட்டு பார்த்தாங்க, விஜய் இன்னைக்கு ரஜினி ஈக்குவலாக இருக்காருன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. உடனே அவரை பிடிச்சாங்க. அப்படி தான் விஜய் மாட்டினார். அவர் அரசியலுக்கு வர்றாருன்னா அவங்க அப்பா கட்சி ஆரம்பிச்சாருங்க.
ம்
அப்போவே அந்த கட்சியில் சேர்ந்துருந்தாங்க. இன்றைக்கி பத்து பத்து வருஷம் ஆயிருக்குமே கட்சி ஆரம்பிச்சு. அதை வேண்டான்னு நிறுத்தினவர்ல அவர். அப்புறம் போன தேர்தலுக்கு வந்து சைக்கிளில் வந்து கருப்பு சிவப்பு சின்னம் போட்டு திமுக காரன் காட்டிக்கிட்டு வந்தார், ஓட்டு போடுறதுக்கு வந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆள் பாஜக என்னுடைய கொள்கை விரோதி, என்னுடைய அரசியல் எதிரி திமுகன்னு சொல்கிறாரு. பா பத்திரமா வந்து அதிமுக பற்றி சொல்ல, ஏன்னா எல்லாம் ஒரே டீம், ஜாக்கிரதையாக இருக்கு. எழுதி கொடுத்ததை படிக்கிறார்.
சார், ஆனா இப்ப பாஜகவையும் எதிர்க்கிறார்ல விஜய், அப்போ அது
அதுதான் அது அசைன்மெண்ட்டே அதுதானே. தென்னாட்டில் விந்திய மலைக்கு கீழே பாஜக ஒரு ஓட்டு கூட விழுவாது. தன்னுடைய வெற்றியை நியாயப்படுத்தணும்னா அந்த ஓட்டுகள் பூரா இவங்களுக்கு மாற்றுறதுக்கு வழியே கிடையாது. அதனால் தன்னுடைய தான் வந்து ஓட்டு கேட்டால் போட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இது தன்னு தன்னுடைய விரோதின்ற மாதிரி இவங்களை காட்டி பாஜக எதிர்ப்பு வாக்குகள்லாம் திமுகவுக்கு முழுக்க போகாமல் இவங்களுக்கு உழுவுற மாதிரி பண்ணிக்கிறாங்க. நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து திமுகவுக்கு போயிடுச்சு. அந்த தைரியத்தில் தான் அவங்க இரநூறு இடத்துல ஜெயிப்பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இதை இது பண்ணும்போது ஒரு முப்பது பர்சன்டாவது இவங்களுக்கு வரும். இப்போ நீங்களாம் வேற ஏற்றி விட்றீங்க. இளைஞர்கள் பூராமே பிறந்த குழந்தை கூட விஜய் விஜய்னு கற்றுக்கிட்டு கூ கூன்னு அழுவில் விஜய் விஜய்னு கற்றுக்கிட்டு அழுது அந்த மாதிரிலாம் செய்தி போடுறீங்க. அது மாதிரிலாம் போட்டு ஏற்றி விட்டு இதனால் எங்களுக்கு ஓட்டு கிடைத்ததுன்னு அவங்க கணக்கு காட்டுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். விஜயை கூட்டு வந்ததுக்கே வந்து தன்னுடைய தேர்தல் வெற்றியை நியாயப்படுத்துவதற்காக இதனால் நாங்கள் வெற்றி பெற்றோம். இதில் என்னன்னா தே பாஜக எதிர்ப்பு வாக்குகளை பொறு ப பழனிசாமி, சீமான், இவர் விஜய், இவங்க மூணு பேரும் இப்போ வா வாங்கிக்குவாங்க. இல்லாட்டி அந்த அத்தனையும் வந்து திமுக கூட்டணி போகும். அதை தடுத்து நிறுத்தினா வெற்றியை ஓரளவுக்கு குறைக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சில இதெல்லாம் டெக்னிக்கெல்லாம் இப்போ வச்சு திமுக ஆட்சிக்கே வர விடாம பண்ணலாம். இப்போ இன்றைக்கி வந்து பாஜக அதெல்லாம் விட்டுடுச்சு. ஓட்டு போடுறதுக்கு வந்தால் தானே நீ ஏற்று ஓட்டு போடுவேன், ஓட்டர் லிஸ்ட்டே உன் பேர் இல்லாமல் பண்ணிவிட்டா என்ன பண்ணுவேன்னு அந்த மாதிரி போயிட்டாங்க. இப்போ அந்த அந்த டெக்னிக் போயிட்டாங்க.
ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயனுடைய நிலைமை என்னவா இருக்கும்?
பார்ப்போம், அது வரல அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இன்னும் இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. உலகம் என்ன ஆகுதுன்னு தெரியாதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அடி மேலே அடி ட்ரம்ப் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ரஷ்யாவில் வாங்குகிற பெட்ரோலுக்கு வந்து ஏதோ ரகலை பண்ணிட்டார். இன்றைக்கே ப்ரெடிக்ஷன் போட்டாங்க பெட்ரோல் விலை ஏறுன்றாங்க. பெட்ரோல் விலையெல்லாம் ஏறினா என்ன ஆகுறது? தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்துடுன்றாங்க. ரஷ்யாவை வந்து உக்ரைனுக்கு நீங்கள் எதிர்த்து நீங்கள் பேசி ஆகணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்க. இப்படி மோடியை மாட்டிக்கிட்டு முடிக்கும் போது நீங்கள் நல்லா என்ன ஆகுறது, விஜயெல்லாம் என்ன ஆகுது? மோடியால் ஒன்றும் பண்ண முடியல, தடுமாறுறாங்க. அந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை மூத்திட்டு போயிடுச்சு. ட்ரம்ப் கொடுக்குறத குடைச்சல் வந்து ராகுல் காந்தி கொடுக்குற குடைச்சலோட மிக அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வச்சுக்கிட்டு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன இருக்குது ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்கிறதெல்லாம் அர்த்தமே இல்லை.
ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல விஜய் வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஆவாரா?
உங்கள் ஆசையை தீர்த்துக்குங்க. தமிழ்நாடுங்கிறது நீங்கள் சொல்கிற தமிழ்நாடு எங்கே இருக்குது மாத்திரம் சொல்லுங்கள். ஏன்னா நான் இந்த ஏரியாவை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்குன்னு ஒரு தமிழ்நாடு இருக்கலாம், நித்யானந்தா நாடு மாதிரி, கைலாசம் மாதிரி ஏதோ ஒரு இடம் இருக்கலாம். அதுக்கு நீங்கள் தமிழ்நாடு பேர் வச்சுருக்கீங்க.